Welcome Jara garden. இது எங்கள் மாடி தோட்டம். நீங்கள் பாருங்கள், நம்ம வந்து அடுக்கு சம்மங்கி அடுக்கு சம்மங்கி செடியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அடுப்பு அடுக்கு சம்மங்கியை பற்றி இப்போ தான் போடுறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூக்கள் பார்த்திங்கன்னா நிறைய பூத்து வந்திருக்கு. அது இனிமேல் தான் பூக்கும். பூத்ததுக்கப்புறம் வீடியோ போடலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் சரி அதுக்குள்ளே ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வேறு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. பூக்கள் எல்லாம் பூத்ததுக்கப்புறம் இன்னும் நல்லாயிருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. அப்படி இப்போ இந்த இதோட இலைங்களை பாருங்களேன், உங்களுக்கு அந்த லெமன் கிராஸ் இலை மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த லெமன் கிராஸ் செடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும் இலைங்கள்லாம். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அப்படியே கோபுரம் மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லாமே விரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் அருமையாக இருக்கும். இது வாசனை எப்படி இருக்குன்னு தெரியல. நான் எனக்கு நான் பார்த்தேன், நல்லா இருந்ததுன்னு வாங்கி வச்சேன். இதில் இதில் அப்படி தான் ஒரு மூணு கிழங்கு வாங்கி வச்சுருக்கேன். இது இது வந்து விதை கிழங்கு, இது எல்லாமே வந்து விதை கிடையாது, இது கிழங்கு வகைங்க தான். இது இது ஆன்லைனில் தான் வாங்கினேன், வாங்கி வச்சுருந்தேன். நல்ல வளர்ச்சி. பின்னாடி இருக்கிறத பாருங்கள், இது வந்து வெற்றிலை வள்ளி கிழங்கு. இது அப்படியே இலைங்கன்னா அப்படி பார்க்குறதுக்கு அடுக்கடுக்காக இருக்கு பாருங்க. வெற்றிலை வள்ளி கிழங்கு கொடி பிடிச்சி நல்லா ஃபுல்லாக மேலே வரலும் போயிருக்கு. நல்லா இருக்குது வெற்றிலை வள்ளி கிழங்கு. இதெல்லாம் இருந்தால் மாடி தோட்டத்துக்கு ரொம்ப அழகானது தாங்க, அழகான விஷயங்கள். அதாவது நம்ம வந்து மஞ்சள் வகைங்க, கிழங்கு வகைங்க, இஞ்சி, இதை மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியும். நீங்கள் எவ்வளோ தான் காய்கறி செடிகளை வச்சாலுமே, இந்த கத்திரிக்காய், தக்காளி, இந்த மாதிரி காய்கறி செடிகள் எவ்வளோ வச்சாலுமே அதில் வந்து பார்வை உங்களுக்கு அவ்வளோவா இருக்காது. ஆனால் இந்த மஞ்சள், இஞ்சி, இந்த கிழங்கு வகைங்கள்லாம் நீங்கள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்வை அதிகமாக தெரியும், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், உதாரணத்துக்கு இது பாருங்கள், இதெல்லாம் வந்து இலை எப்படி தெரியுது பாருங்கள். பாருங்கள், வாழை வாழை அடுத்த மஞ்சள், இஞ்சி, இதெல்லாம் பார்த்தா ரொம்ப பெருசாக நல்லா அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக தெரியும். சரிங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்.